ஃபோட்டோகிராஃப் பேப்பரில் படம் வருது இல்லையா, ஃபோட்டோ, அதை வந்து நல்லா உற்று பாருங்கள், அல்லது ஒரு மேக்னிஃபைங் கிளாஸ் வச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா அதில் டாட்ஸாக இருக்கும், நிறைய டாட்ஸ், ஆயிரக்கணக்கான டாட்ஸ் இருக்குது. இந்த டாட்ஸ் தான் வந்து இந்த பிக்சர், அந்த டாட்ஸை வச்சு தான் பிக்சரே அங்கே பிரிண்ட் ஆகிருக்குது. பிக்சர் பிரிண்ட் ஆகும்போது இந்த டாட்ஸ், ஆயிரக்கணக்கான டாட்ஸை வச்சு தான் பிக்சரே பிரிண்ட் ஆகிருக்குது. சப்போஸ் ஒரு பிக்சரை பார்த்துட்ருக்கீங்க, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் உட்காந்துருக்கிறாங்க, டேபிளில் உட்காந்து சாப்பிட்றாங்க, கூட ரெண்டு பிள்ளைகள் நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்க பிக்சரை பார்க்குறீங்க. 2000 டாட்ஸ் இருக்குதுன்னு வைங்க, அதில் சின்ன சின்ன பொடி டாட்ஸ் இருக்குது, அதை வச்சு தான் அந்த பிக்சரை உண்டாயிருக்குது. அதே அமௌண்ட் ஆஃப் டாட்ஸ், அதே நம்பர், அத்தனை டாட்ஸை வச்சு வேறு பிக்சரையும் உண்டாக்கலாம். ஒரு வீடு எரியிற மாதிரி படமும் உண்டாக்கலாம், ஒரு வீடு வெள்ளத்தில் அடிச்சிட்டு போகிற மாதிரி படம் பண்ணலாம், ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு 4 பேர் சாகிற மாதிரியும் படத்தை உண்டாக்கலாம். அதே டாட்ஸை ரீஅரேஞ்ச் பண்ணால் பிக்சர் என்ன பண்ணிடுது, மாறிடுது. கடவுள் என்ன பண்ணியிருக்காரு, பைபிளை வந்து ஒரு பிக்சர் புக் மாதிரி யூஸ் பண்ணுறாரு. நாம் எப்படி இருக்க வேண்டும், நமக்காக எப்படிப்பட்ட கனவு அவர் வச்சிருக்காரு, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணுன்றபடிய பிக்சர் இது. இந்த பிக்சரை, அதுவும் டாட்ஸ் தான், டாட்ஸ் எல்லாம் அவர் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு, அதை நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணக்கூடாது. ஹலோ, அதை வச்சு நோண்டிட்டு இருக்கக்கூடாது. அவருடைய தழும்புகளால் நாம் சுகமானோம்னா ஒருத்தர் சொல்றார், சிலருக்கு சில நேரத்தில் கிடைக்கலாம் பிரதர், தான் வேணான்றது. டாட்ஸ் அப்படியே உடியான்னா அதை போட்டு அங்கங்கே நகர்த்திட்டு இருந்தால் அப்புறம் வந்து வேற மாதிரி பிக்சர் வரும், மோசமான பிக்சரு உண்டாகும். டாட்ஸை நவுத்தாத, டாட்ஸை மாற்றாத, அதை கலைக்காத. கடவுள் அப்படி செட் பண்ணிட்டார். அவர் தம்முடைய அனாதி சித்தத்தின்படி தீர்மானித்து, சித்தத்தை குறித்த புஸ்தகம் இது. தம்முடைய அனாதி சித்தத்தை தீர்மானத்தை இங்கே வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அவர் டாட்ஸை ஒரு விதமாக ஒரே அரேஞ்ச் பண்ணி இருக்கிறார் பாருங்க. அரேஞ்ச் பண்ணி ஒரு விதமான பிக்சரை கன்வே பண்றாரு, காண்பிக்கிறார். அந்த பிக்சரை பிடிப்பீங்களா, அதை அப்படியே காப்பி பண்ணுவீங்களா? அதை விட்டுட்டு இந்த பிக்சரையே மாத்திர வேலையில் இருந்தால் எப்படி? அப்புறம் வேற பிக்சர் தான் வரும். ஹலோ, வேற மாதிரி பிக்சர் தான் வரும். ஒருத்தர் சொல்றார், பரவாயில்ல பிரதர், ஒரு வேளை கத்தர்ட்ட போயிடுவேன்னு நினைக்கிறேன். வேற பிக்சர் இல்லை இது. ஐயோ, பிக்சரை ஏன் மாத்துறீங்க? இதாங்க பிக்சரு, அவர் வச்சிருக்கிற பிக்சரை ஏன் மாத்துறீங்க? அந்த பிக்சரை அப்படியே பிடிச்சிங்க. பரவாயில்ல பிரதர், இதுலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்காது போல இருக்குது, இந்த பிரச்சனையிலேருந்து, இந்த பொருளாதார பிரச்சனையிலேருந்து நான் பரவாயில்ல, நான் மீதி வாழ்க்கையை கர்த்தருக்கென்று பிச்சைக்காரனாகவே நான் வாழ்ந்துக்கிறேன். அண்ட ஒரு குடிசையும் அற வைத்து கஞ்சியும்னே வாழ்ந்தால் கூட பரவாயில்ல, கர்த்தருக்கு உண்மையாக இருந்துட்டு நான் போயிடுறேன்.